55 வயசோட நபரை அவங்க மனைவி கவுன்சிலிங் கொண்டு வந்தாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. சார், எப்போ பார்த்தாலும் ஓய்வே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, எவ்வளவோ சொல்லிட்டு கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களேன், நம்ம கொஞ்சம் பேசி பார்த்தவர்கிட்ட. அவர் கண்டிப்பாக ரெஸ்ட் தேவை, அந்த சூழல் தான் அவர் இருக்கிறாரு. சொன்னோம், அவர் அலட்சியப்படுத்தி அதுக்கு தான் டைமே இல்லை, அதுக்கு தான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி போயிட்டார். இது சில வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ மீண்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வந்திருந்தாங்க. அவர் ரொம்ப சோகம், அவருக்கு அந்த வெறுமையாக இருந்தார். நீங்கள் சொன்னது அன்னைக்கே கொஞ்சம் நான் கேட்டுக்கணும், என்னால் இப்போ அவர் உடல்நலம்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது, நான் எதுவுமே என்னை கவனிக்கலை, வேலை வேலைன்னே ஓடிட்டேன், இப்போ அதுக்கான பலன் நான் அனுபவிக்கிறேன் அப்படி மாதிரி கொஞ்சம் பேசிட்டே இருந்தார். இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வாழ்க்கையில வேலை வேலை ஏதோ லட்சியம் இப்படின்னு வச்சு ஓடிட்டே இருக்கிறோம். மற்ற எந்த விஷயத்தையும் டைம் கொடுக்கறதே இல்லை. இதனால நம்மளோட வாழ்க்கையை ஓடி முடிச்சு திரும்பி பார்க்கும் ஒன்றுமே இருக்காது, வெறுமை தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் வெட்டியாக பொழுதுபோக்குன்னு நான் சொல்லலை. வேலை முக்கியம், லட்சியம் முக்கியம், எல்லாம் முக்கியம். எல்லாத்தை விட நம்முடைய நலன், நம்முடைய ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாம்பிள்ங்கிறது நம்மளோட வாழ்க்கையை ஒரு கண்ணாடி குடும்பம் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மணல் கல் எல்லாம் போடணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் முதலே மணல் அள்ளி போட்டுட்டீங்கன்னா அந்த ஜாடி நிறைஞ்சிரும், அதுக்கப்புறம் கல்லை போடலாம் இடமே இருக்காது. இதுக்கு பதிலாக முதல்ல பெரிய கல், ஒரு பெரிய பாறாங்கல், குட்டி குட்டி பாறாங்கல், அப்புறம் சின்ன சின்ன கூழாங்கற்கள், அப்புறம் மணல் போட்டுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே அதில் நிறையும். இந்த மணல் அப்படிங்கிறது பொழுதுபோக்கு மாதிரி, அது கடைசியாக நீங்கள் போடுங்க. இந்த பெரிய பெரிய கல் சொல்லுங்க, கருங்கல், அது நம்முடைய இல்வாழ்க்கையை, லட்சியம், நம்முடைய எல்லாம், அதை முதல்ல போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரெண்டாவது தூக்கி போடுங்க, உள்ள தூக்கி போடுங்க உண்டு. அதுவும் கண்ணாடி கூட போகும், இடம் கிடைக்கும். இதுக்கப்புறம் மணல் போடுங்க, மணல் உள்ளே போகும், கேப் ஃபுல்லாக மணல் நிரப்பிடும், அது பொழுதுபோக்கு. ஸோ இந்த மூணு நிறைஞ்சுதான் வாழ்க்கை. அது இல்லாமல் வெறும் பொழுதுபோக்கு மட்டும் போட்டிங்கன்னா மற்ற விஷயங்கள் தூக்கி போடுற மாதிரி ஆகிடும். வெறும் கல்லை மட்டுமே அடைச்சி விட்டுச்சுன்னா கண்ணாடி நிறைஞ்சு போயிடும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வாழும்போது இந்த கண்ணாடி குடுவைங்கிறது நம்மளோட வாழ்க்கை மாதிரி 24 மணி நேரம் நம்ம உழைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா குடுவை உடஞ்சும் போயிடும். ஸோ தேவையான ரெஸ்ட்டும் கொடுங்க, பொழுதுபோக்கும் செய்யுங்க, உழைக்கவும் செய்யுங்க.